ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலில் ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கே பார்த்தோம்னா துர்கா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம தேவி பாப்பா நேராக துர்கா கிட்ட வந்து, அம்மா என் அப்பாவுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக தான் த மாயா பாட்டி வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்கம்மா, அவங்க இன்னொரு பொண்ணு பார்க்க போகிறாங்க அப்படின்னு போதும் துர்கா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாரு, எப்போவுமே நான் மட்டும்தான் உனக்கு அம்மா, இந்த இடத்துல வேறு யாருமே வர முடியாது தேவி, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது. அதே மாதிரி நீ ஆசைப்படுறது போல அப்பா என் கழுத்துல தான் தாலி கட்டுவாரு, போதுமா அப்படின்னதும் தேவி பாப்பா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருங்கம்மா, அவங்க வேற யாராச்சும் பொண்ணை அழைச்சிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் இந்த வீட்டில் இருக்கவும் மாட்டேன், அவங்கள அம்மான்னு கூப்பிடவும் மாட்டேன். எனக்கு அம்மானா அது நீங்கள் மட்டும்தான், என் மாரியம்மா தேர்ந்தெடுத்து கொடுத்ததே உங்களை தாமா அப்படின்னதும் துர்கா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல நம்ம தேவியை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேராக கோவிலுக்கு வராங்க நம்ம துர்கா. வந்து அம்மன் முன்னாடி நின்று அழுத்துட்டு இருக்காங்க. ஏமா எதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய சோதனையை கொடுக்குற? என் குல எல்லா விஷ எல்லா பொண்ணுங்களுக்கும் அவங்க லைஃப்ல முக்கியமானது தன்னோட பசங்களும் புருஷனும் தான். ஆனா யாரும் எதுக்காகவும் இந்த விஷயம் ரெண்டையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு என்னன்னா அந்த தாரா என் கதையை முடிச்சுட்டா, இப்ப வரைக்கும் அவ திருந்தாம நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்காமா. இப்ப கூட இன்னொரு பொண்ணை என் ஹஸ்பண்ட் சாருக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதா திட்டம் போட்டுட்டு இருக்கா. அவளோட திட்டமே எப்படியாச்சும் என் ஹஸ்பண்ட் சாரை வந்து நிம்மதி இல்லாம இழக்க வைக்கணுங்கிறது தான். இன்னைக்கு என் குழந்தையே என்கிட்ட வந்து என் அப்பாவுக்கு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்கன்னு சொல்லி அழுதுமா. இதெல்லாம் கேட்டுட்டு என்னால வாழவே முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா, நீ தான் எனக்கு ஒரு வழி காட்டணும். இங்க பாருமா, போதும், இது எல்லாம் மறைச்சு வச்சதெல்லாம் போதும். நான் இப்போ இல்லாம போய் யம தர்ம ராஜா கிட்ட சக்தி வாங்கிட்டு துர்கா உடம்புல பூந்து இந்த பூலோகத்துக்கு வந்ததே என் குழந்தையையும் என் ஹஸ்பண்ட் சார் கூடயும் பார்த்து அவங்க கூட சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான். இன்னைக்கு என்னடா வேறொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க போறதா திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்கவே கூடாது. அதுக்கு நான் துர்கா உடம்புல இருக்கிற விஷயம் என் ஹஸ்பண்ட் சாருக்கு தெரிஞ்சே ஆகணுமா. இப்போவே போய் நான் என் ஹஸ்பண்ட் சார் கிட்ட விஷயத்த சொல்ல போறேன். இதான் சரியான முடிவுமா, ஏன்னா எனக்கு என் ஹஸ்பண்ட் சார் முக்கியம், என் குழந்தையும் முக்கியம் அப்படின்னுட்டு துர்கா அதிரடியா அதிரடியான முடிவு எடுத்துட்டு நேராக கிளம்பி என்ன பண்றாங்கன்னா சூர்யா வீட்டுக்கு வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தாரா வந்து சூர்யா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருப்பா சூர்யா, இன்னைக்கே நல்ல நாளா இருக்கு, அதனால நாம பொண்ணு பாத்துடலாப்பா, யோசிச்சு பாரு. இப்போ நீ வேற தன்னை தனியே இருக்க, இங்கால அந்த துர்கா வேற உன்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா, குழந்தை வேற கெட்ட வழியில போயிடுப்பா. குழந்தைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னா அதுக்கு நீ இன்னொரு கல்யாணம் பண்றதுதான் உனக்கும் நல்லது, நம்ம தேவி பாப்பாவோட எதிர்காலத்துக்கு நல்லது சூர்யா. இந்த அம்மா பேச்சு நம்ப மீது மீறிடாதப்பா ப்ளீஸ்ப்பா என்கிற மாதிரி தாரா வந்து சூர்யா மனசை மாத்த முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கம்மா, தேவி வந்து ஆசைப்பட்டு அம்மான்னு வாய்க்கு வார்த்தை கூப்பிடுற பொண்ணு துர்கா. அப்படிப்பட்டவளே என்கிட்ட அவளோட காதலை சொல்லி நான் அவளோட காதலை ஏத்துக்காம இருக்கேன்னா இதுல உங்களுக்கு புரிஞ்சுக்க வேணாமா? என் தேவிக்கு வந்து அம்மாவை வேணும் தான், ஆனா எல்லா எல்லாமா நான் இருப்பாமா? என் மாரியோட இடத்தை யாருமே நிரப்ப முடியாது. எனக்கு பொண்டாட்டியா வாரது மட்டும் முக்கியம் கிடையாது. என் தேவி பாப்பாவுக்கு ஒரு சிறந்த அம்மாவா இருக்கணும், அவளோட எதிர்காலத்துக்கு துணையா இருக்கணும். அதுக்கு எந்த ஒரு பொண்ணாலையும் பொருத்தமா இருக்க முடியாது. என் மாரி மட்டும்தான் அதுக்கு பொருத்தமானவ. முக்கியமா அந்த துர்காவாலையும் இருக்க முடியாது. இங்க பாருங்கம்மா, இனிமேல் இந்த கல்யாண பேச்சே எடுக்க வேணாம். அப்படி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நான் லண்டன் போறது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா அங்கிருந்து போனதும் தாரா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. உடனே சங்கரபாண்டி, என்னத்த என்னக்கா மாப்பிள்ளை இப்படி சொல்லிட்டு போறாரு? இங்க பாரு, கல்யாணம் நடக்கணும், கல்யாணம் நடந்தால் லண்டன் போறேன்னு சொல்றான், புரியுதா உனக்கு? இதுல என்ன விளங்குது? இங்க பாரு, ஒண்ணு சூர்யா இந்த நாட்டுல இருக்கணும், இல்லையா லண்டன் போகணும். அவன் இந்த நாட்டுல இருக்க விட்டோம்னா நமக்கு தான் ஆபத்து. அதனால கல்யாண பேச்சை தோண்டி விட்டோம்னா கண்டிப்பா சூர்யா எப்படியாச்சும் லண்டன் போயிடுவாங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிஞ்சிருது.